கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சுஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தினுடைய பதினைந்தாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எருசலேமிலிருந்து இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் யார்? வேதபாரகர், பரிசேயர். இயேசுவின் சீஷர்கள் எதை மீறி நடக்கிறார்கள் என்று வேதபாரகரும் பரிசேயரும் கேட்டனர்? முன்னோர்களின் பாரம்பரியத்தை. கை கழுவாமல் போஜனம் பண்ணினவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். வேதபாரகரும் பரிசேயரும் எதை மீறி நடக்கிறார்கள்? தேவனுடைய கற்பனையை. வேதபாரகரும் பரிசேயரும் எதினாலே தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கிறார்கள்? தங்கள் பாரம்பரியத்தினாலே. பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை மீறி நடக்கிறவர்கள் யார்? வேதபாரகர், பரிசேயர். யாரை கனம் பண்ண வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறார்? தன் தகப்பனையும் தன் தாயையும். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று தேவன் எங்கு கற்பித்திருக்கிறார்? யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பனிஇரண்டாவது வசனத்தில். யார் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறார்? தன் தகப்பனையும் தன் தாயையும் நிந்திக்கிறவன். தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் எங்கு கற்பித்திருக்கிறார்?
யாத்திராகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில். தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்யத்தக்க உதவியை எதாக கொடுக்கிறேன் என்று வேதபாரகரும் பரிசேயரும் சொல்லுகிறார்கள்? காணிக்கையாக. தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாமல் காணிக்கை கொடுப்பதினால் என்ன தீர்ந்ததென்று வேதபாரகரும் பரிசேயரும் போதிக்கிறார்கள்? தன்னுடைய கடமை. வேதபாரகரும் பரிசேயரும் தங்கள் பாரம்பரியத்தினாலே எதை அவமாக்கி வருகிறார்கள்? தேவனுடைய கற்பனையை. ஜனங்கள் எதனால் கர்த்தரிடத்தில் சேர்ந்தார்கள்? தங்கள் வாயினால். ஜனங்கள் எதனால் கர்த்தரை கனம் பண்ணுகிறார்கள்? தங்கள் உதடுகளினால். ஜனங்களுடைய எது கர்த்தருக்கு தூரமாய் விலகி இருக்கிறது? ஜனங்கள் இருதயம். வேதபாரகரும் பரிசேயரும் எவைகளை உபதேசங்களாக போதித்தார்கள்? மனுஷருடைய கற்பனைகளை. வேதபாரகரும் பரிசேயரும் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து எப்படி ஆராதனை செய்கிறார்கள்? வீணாய். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் ஆராதனை செய்கிறார்கள் என்று தீர்க்க தரிசனம் சொன்னது யார்? ஏசாயா. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எங்கு சொல்லியிருக்கிறார்?
ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில். சோதனை கேள்வி ஒன்று. வேத பாரகரும் பரிசேயரும் தங்கள் பாரம்பரியத்தினாலே எந்த கற்பனையை அவமாக்குகிறதாக இயேசு சொன்னார்? ஏ. பொய் சொல்லாதிருப்பாயாக. பி. களவு செய்யாதிருப்பாயாக. சி. ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்பாயாக. டி. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். அவர் ஜனங்களை வரவழைத்து நீங்கள் எப்படி உணருங்கள் என்று அவர்களிடம் கூறினார்? கேட்டு உணருங்கள். எங்கே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது? வாய்க்கு உள்ளே போகிறது. எதிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும்? வாயிலிருந்து புறப்படுகிறது. இயேசுவின் வசனத்தை கேட்டு இடறல் அடைந்தவர்கள் யார்? பரிசேயர். இயேசுவின் வசனத்தை கேட்டு பரிசேயர் இடறல் அடைந்தார்கள் என்று சொன்னவர்கள் யார்? அவருடைய சீஷர்கள். எதெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும்? நடாத நாற்றெல்லாம். யார் நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும்? இயேசுவின் பரமபிதா. குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர்கள். இயேசு யாரை குறிப்பிட்டார்? பரிசேயர். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் எங்கே விழுவார்கள் என்று இயேசு சொன்னார்? குழியிலே. இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்ட சீஷன் யார்?
பேதுரு. நீங்களும் இன்னும் உணர்வில்லாதவர்களாயிருக்கிறீர்களா? யார் யாரிடம் கேட்டது? இயேசு சீஷர்களிடம். எதெல்லாம் வயிற்றில் சென்று ஆசன வழியாய் கழிந்து போம்? வாய்க்குள்ளே போகிறதெல்லாம். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் எதிலிருந்து புறப்பட்டு வருகிறது? இருதயத்திலிருந்து. இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதால் எவைகள் மனுஷனை தீட்டுப்படுத்தும்? வாயிலிருந்து புறப்படுகிறவைகள். இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவைகள் எவை? பொல்லாத சிந்தனைகள், கொலை பாதகங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், களவுகள், பொய் சாட்சிகள், தூசணங்கள். எப்படி சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது? கை கழுவாமல் சாப்பிடுகிறது. இயேசு கெனசரேத்து நாட்டை விட்டு புறப்பட்டு எந்த பட்டணங்களின் திசைகளுக்கு போனார்? தீரு சீதோன். தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருந்த ஸ்திரீ யார்? கானானிய ஸ்திரீ. தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருந்த கானானிய ஸ்திரீ இயேசுவை எப்படி கூப்பிட்டாள்? ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். இயேசுவிடம் வேண்டிக் கொண்டவள் யார்? கானானிய ஸ்திரீ. சோதனை கேள்வி இரண்டு. குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் என்ன நடக்கும்? ஏ. இருவரும் குழியிலே விழுவார்கள். பி. இருவரும் தங்கள் வழியை கண்டுபிடிப்பார்கள். சி. இருவரும் நேராக செல்வார்கள். டி. விழுகிற ஒருவனை மற்றவன் தூக்கி விடுவான்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கானானிய ஸ்திரீயின் மகள் எதனால் கொடிய வேதனைப்பட்டாள்? பிசாசினால். இயேசு பிரதியுத்தரமாக யாருக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை? கானானிய ஸ்திரீக்கு. இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். காணாமற் போன ஆடுகள் என்று இயேசு யாரை குறிப்பிட்டார்? இஸ்ரவேல் வீட்டார். இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேன் என்று கூறியவர் யார்? இயேசு. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் சொன்னது யார்? கானானிய ஸ்திரீ. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து எவைகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று இயேசு கூறினார்? நாய்க்குட்டிகளுக்கு. எங்கிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னும்? தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து. ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது இயேசு யாரிடம் கூறினார்? கானானிய ஸ்திரீயிடம். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது யார் யாரிடம் சொன்னது? இயேசு கானானிய ஸ்திரீயிடம். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று இயேசு சொன்னவுடன் நடந்தது என்ன? அந்நேரமே கானானிய ஸ்திரீயின் மகள் ஆரோக்கியமானாள். இயேசு தீரு சீதோன் பட்டணங்களை விட்டு புறப்பட்டு எந்த கடலருகே வந்தார்?
கலிலேயா கடல். இயேசு தீரு சீதோன் பட்டணங்களை விட்டு புறப்பட்டு கலிலேயா கடல் அருகே வந்து எதிர்மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார்? ஒரு மலையின் மேல். கலிலேயா கடல் அருகே உள்ள மலையில் திரளான ஜனங்கள் யாரையெல்லாம் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்தார்கள்? சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர். சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை எங்கே வைத்தார்கள்? இயேசுவின் பாதத்தில். இயேசுவின் பாதத்தில் வைத்த சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை இயேசு என்ன செய்தார்? சொஸ்தப்படுத்தினார். யார் பேசுகிறதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்? ஊமையர் பேசுகிறதை. யார் சொஸ்தமடைகிறதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்? ஊனர் சொஸ்தமடைகிறதை. யார் நடக்கிறதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்? சப்பானிகள் நடக்கிறதை. யார் பார்க்கிறதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்? குருடர் பார்க்கிறதை. சோதனை கேள்வி மூன்று. வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் எங்கிருந்து புறப்பட்டு வரும்? ஏ மூளையிலிருந்து, பி வாயிலிருந்து, சி இருதயத்திலிருந்து, டி சிந்தனையிலிருந்து. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு யாரை மகிமைப்படுத்தினார்கள்?
இஸ்ரவேலின் தேவனை. இயேசு யாருக்காக பரிதபித்தார்? ஜனங்களுக்காக. ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன் என்று இயேசு யாரிடம் கூறினார்? தம்முடைய சீஷர்களிடம். கலிலேயா கடலருகே உள்ள ஒரு மலையில் ஜனங்கள் இயேசுவிடத்தில் எத்தனை நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றும் இல்லாதிருந்தார்கள்? மூன்று நாள். ஜனங்களை எப்படி அனுப்பிவிட இயேசுவுக்கு மனதில்லாதிருந்தது? பட்டினியாய். ஜனங்களை பட்டினியாய் அனுப்பிவிட்டால் எங்கு சோர்ந்து போவார்கள்? வழியில். வனாந்தரத்தில் நமக்கு அப்பங்கள் எப்படி அகப்படும் என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். திரளான ஜனங்களுக்கு என்ன உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி அகப்படும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் கேட்டார்கள்? திருப்தி உண்டாகும்படி. சீஷர்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று இயேசு கேட்டதற்கு சீஷர்கள் அளித்த பதில் என்ன? ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும். கலிலேயா கடலருகே உள்ள ஒரு மலையில் இயேசு ஜனங்களை எங்கே பந்தியிருக்க கட்டளையிட்டார்? தரையில். ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து இயேசு என்ன பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார்? ஸ்தோத்திரம் பண்ணி. இயேசு அப்பங்களையும் மீன்களையும் ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு யாரிடத்தில் கொடுத்தார்?
தம்முடைய சீஷர்களிடத்தில். ஜனங்களுக்கு பரிமாறினவர்கள் யார்? சீஷர்கள். சீஷர்கள் ஏழு அப்பங்களிலும் சில சிறு மீன்களிலும் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? ஏழு கூடை நிறைய. ஏழு அப்பங்களிலும் சில சிறு மீன்களிலும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? நாலாயிரம் பேர். இயேசு கலிலேயா கடலருகே உள்ள ஒரு மலையிலிருந்து ஜனங்களை அனுப்பிவிட்டு படவில் ஏறி எங்கு வந்தார்? மக்தலாவின் எல்லைகளில். சோதனை கேள்வி நான்கு. கலிலேயா கடலருகே உள்ள மலையில் இயேசு செய்த அற்புதத்தில் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தனர்? ஏ ஒன்று, பி ஆறு, சி ஏழு, டி பனிரெண்டு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பதினைந்தாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஆமேன்.